இசையான ராகம் இனிதான பாடும் இன்ப நிலை காணலாம்.
Hello, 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 hello.
இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
அங்கே இசையான ராகம் இனிதான பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
வரிசையிலே ஏழு சப்த சுரேகேழு, வரிசையிலே ஏழு சப்த சுரேகேழு, அன்புடன் என் நாவில் அணிந்தின நான் பாட, அன்புடன் என் நாவில் அணிந்தின நான் பாட, இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
அங்கே இசையான ராகம் இனிதான பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
ஹலோ ஹலோ. உயர்வாகிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் செஞ்சு பெற்றாலும்,
உலகமெல்லாம் வித்தை கற்றாலும்
உயர்வாகிய பல வித்தை கற்றாலும் உலகமெல்லாம் புகழ் செஞ்சு பெற்றால், அகவால் அந்தமி பக்தி கொற்றால், அகைவால் அந்தமி பக்தி கொற்றால், அகந்தி வீதியில் அழிந்து போகும்.
இசையான ராகம் இனிதாக பேணும்
இந்த நிலை காணலாம், இந்த நிலை காணலாம்.
இசையான ராகம் இனிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம்.
சமத்துவம் உலகில் நினைத்தினேன், உலகமிகு மகிழ்ந்தினேன். பரமரம் ராகம் ராகம் ராகம். ஒரு நிலை தனிமையா விலங்கினே உலகிலே புதுமையா, ஒரு நிலை தனிமையா விலங்கினே உலகிலே புதுமையா, அதான் இசையான ராகம் ராகம் ராகம். தேவேந்திர சபையிலே நாரதர் வீணா காண்டதிலே, தேவேந்திர சபையிலே நாரதர் வீணா காண்டதிலே, ஜெகதீசன் நடனதிலே ஓடியவளாடும் ஆட்டத்திலே ஆட்டம் ஆனந்த கதை வீரலே கவிமணிகள் பொறிந்தது உலகிறது, கவிமணிகள் பொறிந்தது உலகிறது, கவிமணிகள் பொறிந்தது உலகிறது, உலகிறது சரியான ராகமினிதாக பாடும் இன்ப நிலை காணலாம், இன்ப நிலை காணலாம். அன்பு சார்ந்த பெரியவர்களே, ஆற்றல் கெடுதல்மை தாய்மார்களே, வருங்கால வாலிபர்களே, எதிர்கால சிங்கங்களே, சிங்கத்தை பெற்ற எழுதருமை விசைய பெருங்குடி மக்களே, இயல் இசை நாடகம் என்ற முத்தமிழர்களே, உங்கள் அத்தனை பேர்களுக்கும் இதோ காத்தவராயன் எனும் நாடகத்தில் ஆரியப்புராஜனாக வேடந்தாங்கி உங்கள் முன் வந்துள்ளேன். எங்கள் நாடகத்தில் சில குற்றம் குறை இருந்தாலும் குற்றம் என்பதை நீக்கி குணம் என்பதை கை கொண்டு தாங்கள் வீட்டில் சிறுமிகள் தவறு செய்தால் எவ்வாறு ஆதரித்து மன்னிப்பீர்களோ அதுபோல் எனக்கும் எம்மை சேர்ந்த நடிகர்களுக்கும் உங்களுடைய ஊக்கமும் உற்சாகமும் மிக மிக தேவையான கொண்டு உங்கள் முதற்கு வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, நன்றி கலந்த வணக்கம், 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 வணக்கம். தாயே உமையவள் என்று சொல்லக்கூடிய காளி மாரி துர்க்கை என்று பிராணி சொல்லக்கூடிய அனுதினமும் வணங்கக்கூடிய எனது தாயாகப்பட்டவள் அந்த அங்காள பரமேஸ்வரரை வணங்கிவிட்டு பிறகு நான் கதைக்கு செல்கின்றேன். தாயை வேப்பிலைக்காரி விளையாட பத்தனையே அழைக்க சர்ச்சைக்கு ஓடோடி வர வேண்டும் தாயே. ஆகினார் மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் குங்குமிட்டே புகார காரியம்மா தாயணி மருளாடி வந்திடம்மா. உரைக்கை ஒரு சொல்லிக்க உனக்கு உரிமை மேலும் தான் முழங்க சித்தாங்கு ஆடை கட்டி தாய காளியம்மணி சீறி எழுந்திடம்மா. மேல் மலையனூர் கோயில் கொண்டு என் தாயங்கால ஈஸ்வரியே ஆத்தமை அழைக்கின்றேன். தாயங்காலமானி அருளாடி வாரும் அம்மா. தாயணி அருளாடி வாரும் அம்மா. மலையனூர் அங்காளியே அம்மா மாகாளி திருசூலியே. மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே. சொல்ல மாந்திரமோ எங்க குலகாக்க தேவியம்மா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே.
மந்திரமா அம்மா குலங்காக்கும் மாரியம்மா
சித்தாங்கு ஆடை கட்டி தயசிக்கிறத மீதேறி சித்தாங்கு ஆடை கட்டி தயசிக்கிறத மீதேறி தேரோடு மீதினிலே தாய நீயாடி வந்திடமா. அத்தரிய சுந்தரியே எங்கள் அங்காளையே தரியே. அத்தரிய சுந்தரியே எங்கள் அங்காளையே சரியே. ஆடி வரும் தேரிலே தாயே அசைந்து வரும் ஊர்வலமா. அம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசூலியே. ஆலய வாசலிலே உனக்கு அலங்கார தோரணமோ எனது அங்காள ஈஸ்வரிக்கு அபிஷேக பூஜைகளாம். ஆடி வரும் தேரிலே தாயே காளியம்மா நீ அசைந்து வரும் ஊர்வலமா.
திருவிளக்கு ஒளியிலே தாயே ஒரு வார்த்தை சொல்லிடவா. திருவிளக்கு ஒளியிலே தாயே ஒரு வார்த்தை சொல்லிடவா. மாவிளக்கு ஒளியிலே மக்கள் குறை தீர்ந்திடவா. மாங்கல்யம் காட்டிடவா, இந்த மக்கள் குறை தீர்ந்திடவா. தாயே மாங்கல்யம் காட்டிடவா, இந்த மக்கள் குறை தீர்ந்திடவா. மலையனூர் அங்காளியே நீ அருளாடி வாருமாமா. அம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசோலியே, மலையனூர் அங்காளியே மாகாளி திருசோலியே. ஒரு சொல்ல வந்திடவா எங்க குறையாத்த தேவியம்மா. அம்மா மலையனூர் அங்காளியே மாகாளி திருசோலியே, அம்மா மலையனூர் அங்காளியே அம்மா மாகாளி திருசோலியே. நெல்லு சாமி, அப்படியே நிக்கிறேன். நெல்லு சாமி, அப்படியே நிக்கிறேன், அப்படியே உட்காருங்க. இருந்தாலும் இந்த நாடகத்தை பிரார்த்தனையாக வைத்துள்ள அன்பு நெஞ்சம் என்று சொன்னால் இவ்வூரை சேர்ந்த அன்பு நாயக்கர் ராஜேந்திரன் பிச்சியம்மாள் அவர் குடும்பத்தின் சார்பாக இந்த காத்தவராயன் நாடகத்தில் பிரார்த்தனை நடத்துள்ளார்கள். அவர் குடும்பமாகப்பட்டது காளியம்மன் அருள்பெற்று வாழையடி வாழையாகம் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். இருந்தாலும் இவ்வூரை சேர்ந்த ஊர் நாயக்கர் ஐயா முருகேசன் ஐயா அவர்கள் இந்த நாடகத்தை சிறப்பாக நடத்த வேண்டும். அது மட்டுமில்லாமல் இவ்வூரை சேர்ந்த பூசாரி ஐயா அவர்கள் யார் ஒருவரும் கலைஞர்கள் என்றென்றும் வாழ வேண்டும், வளர வேண்டும் என்பதற்காக ஒரு கலை நிகழ்ச்சிக்காக 250 பேருக்கும் அன்னதானத்தை கொடுத்து விட்டு யார் ஒருத்தருக்கும் பெருமை என்று வேண்டாம், நாட்டு மக்கள் அனைவரும் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக அனைவர்களுக்கும் சாதத்தை கொடுத்து விட்டு உங்களை பற்றி நான் பெருமையாக பேச வேண்டும் என்று சொன்னால் வேண்டாம் குமார். இந்த ஊர் மக்களும் உலக மக்களும் அந்த தெய்வத்தின் வழியாக அனைவரும் சாதத்தை சாப்பிட்டு செழிப்பாக சென்றால் நன்றாக இருக்கும் என்று தெரிவித்துள்ளார்கள். அவர்களுக்கும் குடும்பத்தின் சார்பாக இந்த காளியம்மன் அருள்பெற்று பல்லாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வேண்டும் வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம், வணக்கம், வணக்கம்.
இவ்வூரை சேர்ந்த பூசாரி ஐயா அவர்கள் என் மீது அன்பு கொண்டு 50 செல்வத்தை வாரியுள்ளார். இந்த 50 செல்வமாகப்பட்டது 50 லட்சமாக மதித்து அன்னவர் குடும்பமாகப்பட்டது நோய் நொடியில்லாமல் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும், வளர வாழ்த்துகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். இருந்தாலும் புத்தூர் அக்ரஹாரம், புதுச்சேரி நல்பேட்டை, புதுச்சேரி நல்பேட்டையில் ஆண்டு வரும் ஆரியப்பூர் ராஜன் எனக்கு பெயர் வைத்து அன்னை சென்ற பெண்ணை மணமுடித்து 1000 ஐயன்மார்களுக்கு நான் ஒரு தலைவராக வாழ்ந்து வருகிறேன். 1000 ஐயன்மார்கள் தலைவராக வாழ்ந்தாலும் கூட எனக்கும் எனது மனைவியான அன்னை துளசிக்கும் திருமணமாகி பல ஆண்டுகளாக குழந்தை செல்வம் இல்லை. எங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தால் நாங்கள் அனுதினமும் காலை மாலை உச்சி என்று சொல்வதற்காக அனுதினமும் பூஜைகளை வணங்கி வந்தோம். அது மட்டும் இல்லாமல் எங்கெங்க தெய்வங்கள் இருக்கிறதோ அங்கெல்லாம் தெய்வத்தை வழிபட்டு வணங்கி வந்தோம். ஆனால் எங்களுக்கு குழந்தை செல்வம் இல்லாத காரணத்தால் இந்த நாட்டு மக்கள், எங்கள் இனத்தார் மக்கள் எல்லாம் எங்களை பற்றி கேவலமாக பேசினார்கள். எப்படி எல்லாம் பேசினார்கள் என்று சொன்னால், ஐயோ மக்கள் எல்லாம் பாவி என்று, பாவி என்று,
மக்களெல்லாம் பாவி என்று பாவி என்று,
மக்கள் எல்லாம் பாவி என்று, பாவி என்று
பாவி என்று பாவி என்று,
இந்த மாநிலமே பேசினார்கள், பேசினார்கள்.
மாநிலமா பேசினார்கள் பேசினார்கள்.
எங்களை பிள்ளை இல்ல பாவி என்று, பாவி என்று
இல்ல பாவி என்று பாவி என்று,
எங்களை பெரும்பாவி ஏசினார்கள், ஏசினார்கள்.
பெரும்பாவி என்று சொல்லி எண்ணுகிறார்கள்.
ஐயோ என்ன செய்வேன், எதை செய்வேன், எதை செய்வேன்,
என்று சொல்லி என்று சொல்லி
எனக்கு இந்த விதி நேர்ந்ததாலே, நேர்ந்ததாலே.
பேசினார்கள் பேசினார்கள்.
ஆண்டவா, 1000 ஐயன்மார்களுக்கு நான் ஒரு தலைவராக இருந்தாலும் கூட எனக்கு பிறகு நாட்டை ஆள்வதற்கு ஒரு குழந்தை செல்வம் இல்லை ஆண்டவா.